எண்ணம் போல வாழ்க்கை, எண்ணம் நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னுவாங்க. Muthukumaran அவர்களை பல மக்கள் இந்த bigg boss 8 Tamil ரன்னாக காரணமே முத்து தான். Muthukumaran வின்னர் அப்படி என்பதை ரெண்டாவது மூணாவது வீக்கே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அவ முத்துக்காகத்தான் மக்கள் வந்து ஷோ பார்க்குறாங்க அப்படின்னு அதுக்கு காரணம் அவருடைய நல்ல எண்ணம் தான். நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை மஞ்சரி அவர்களுக்கு Muthukumaran அவர்கள் அவ்வளவு தூரம் அட்வைஸ் பண்ணியிருப்பாரு. ஈவன் அந்த பட்ச பறிச்சதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அட்வைஸ் பண்ணுவார், பொறுமை முக்கியம், நம்ம ஒரு விடயத்தை ஒரு பவர் வந்திருக்குன்னா அதை வந்து நம்ம அவசரப்பட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் இப்போ இந்த நாலு நாட்கள்ல எவ்வளவு தூரம் புரிஞ்சிருக்கு. அந்த சொல்ல அவங்க தலையில ஏற்றி இருந்தாங்கன்னா இன்னைக்கு மஞ்சரிக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. அதெல்லாம் எனக்கு வியக்க வைக்குது Muthukumaran அவர்கள் ஒருத்தரை பத்தி எப்படி கணித்து வச்சிருக்காரு அப்படின்னு. அது சரி, இந்த பிக் பாஸ்ல பார்த்தவர்களே ஒரு கிழமைக்குள்ள கணிக்கின்ற நபர் மஞ்சரி அவர்கள் கூட ஒரு போட்டி ஷோல போட்டிருக்காரு. அப்ப அவரால் அவங்கள பற்றி 100% கணிக்க முடியும். அவர் கணித்தாரு, அவர் அட்வைஸ் பண்ணாரு, ஆனா அவங்க கேட்கல. அதனால அவங்களுக்கு இப்போ ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு. சரி, அதை பற்றி மக்களோட ஒரு பேச்சு. அடுத்தது இன்னொரு விடயம், இந்த ஒரு சிம்போல், இந்த சிம்போல் யாருக்கு சொந்தம் அப்படின்னா இவருக்கு சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களுக்கு. அது என்ன மந்திரமோ மஜிக்கோ தெரியல. நான் சப்போர்ட் பண்ண எல்லாருமே தலைவரோட வெறித்தனமான ரசிகர்கள். அது ஈஸியா கனெக்ட் ஆகுது மக்களே. சரியா, தலைவர் ரசிகர்னா சும்மாவா அப்படின்ற மாதிரி தான் தலைவரை பத்தி Muthukumaran அவர்கள் சொன்னது. தலைவர் ரசிகர்கள் முத்துவை கொண்டாடுறது. மக்களே, நம்ம என்ன நல்லா இருந்தா நமக்கு கிடைக்க வேண்டியது தானா வரும் அப்படின்வாங்க. நீ எவ்வளவுதான் 10 லட்சம் 15 லட்சம் பிஆர்க்கு கொடுத்து பெய்ட் போர்ட்ஸை வச்சு சில பேரை உனக்காக பேச வச்சாலும் உங்ககிட்ட நல்ல மனசு இல்லைன்னா உன்னை குப்பையில போட்டுருவாங்க மக்கள். அதுவே உங்ககிட்ட பணம் இல்லைன்னாலும் உனக்கு ஆதரவா யாரும் இல்லாம நீ இப்படி பிக் பாஸ் போன்ற ஷோக்கு போயிருந்தாலும் உன்னுடைய குணம் உனக்கான ஆட்களை சேர்க்கும் அப்படி என்பதற்கு முத்து உதாரணம். தலைவர் ரசிகர்கள் முத்துவை புகழ்ந்த விதம் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. சரி, அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம். ரெண்டாவது, மூணாவது, சாச்சனா அவர்கள் விடயத்துல அந்த ஜாம் மேட்டரை பேசக்கூடாது என்பதற்காக இப்ப வரைக்கும் விஜய் சேதுபதி அவர்களுக்கு அழுத்தம் வந்து போய்கொண்டிருக்கு. அதை பற்றி ஒரு பார்வை கண்டிப்பா இன்னைக்கு நைட் இல்லாத நாளைக்கு அந்த ஒரு வீடியோ ஒன்று வரும். சரிங்களா? அடுத்தது ஓட்டிங் ஆர்டர்ல முத்துக்குமரனோட தரமான செய்கை. ராணவ் வெளியேறினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? சரி, அதை பத்தி பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் Muthukumaran அவர்களிடம் நான் வந்து படிச்சது என்னன்னா அந்த பொறுமை, அந்த நிதானம். ஏன்னா நம்ம வந்து இப்ப MS Dhoni அவர்கள் கூட பல தடவை சொல்லுவாங்க, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இன்னொருத்தங்க சொல்றதை கேட்டுட்டு தான் நம்ம வந்து பேசணும் அப்படின்னு. அப்பவே நமக்கான தெளிவு வந்து கிடைச்சிருமென்னு. அப்ப முத்து அவர்களை போல லிசனர் வந்து இங்க அந்த bigg boss 8 தமிழ்ல யாருமே இல்லை. சரியா? நான் பார்த்த வரைக்கும் அவ்வளவு நுண்ணிப்பா வந்து கணிப்பாரு. அது வந்து பிடித்தவரோ பிடிக்காதவரோ, முதுகுல குத்துனவனோ தோல் கொடுத்தவனோ யாரா இருந்தாலும் அவங்க சொல்ற வார்த்தைக்கு முதலாவதாக அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்கள்ல மரியாதை கொடுக்கிற நபர் Muthukumaran அவர்கள். அப்ப அவர் ஒருத்தர் பேசக்குள்ளேயே அவங்கள கணிச்சிடுறாரு. அப்படி இருக்கக்குள்ள மஞ்சரி அவர்களை அவருக்கு வெளியிலேயே தெரியும். அப்ப அவங்கள அவர் கரெக்டா கணித்து வச்சிருந்தாரு. அதனாலதான் அவங்க தலைவர் ஆனதுக்கு அப்புறம் அவர் நல்லா பாத்தீங்கன்னா அவங்க தலைவராக முதலே அந்த பவர் கேர்ள்ஸ் டீமுக்கு இந்த வாரம் முதலாவது நாள் போவைக்குள்ள அவங்க வந்து முத்துக்கு வந்து ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க. அப்ப அந்த முத்து வந்து பண்ணுவாரு. ஏன் அப்படின்னா அந்த பவரை தப்பா நீ யூஸ் பண்ணக்கூடாதுமா, பார்த்து பொறுமையா பண்ணணும்ன்றதுக்காக ஒரு படிப்புன்னு அப்பயும் அவர் படிப்பித்தாரு. அவங்க மண்டைக்குள்ள ஏற இல்லை. அதுக்கப்புறம் அந்த பட்ச பறிக்கிற விடயம் அதுல கூட Muthukumaran அவர்கள் வந்து அழகா ஒரு அட்வைஸை கொடுத்தாரு. அதுக்கப்புறமும் இப்ப ட்விட்டர்ல ஒரு வீடியோ முத்து அழகா சொல்வாரு, பொறுமை வேணும் உனக்கு அப்படின்ன மாதிரி. இதெல்லாம் அவங்க கேட்கல. கேட்டிருந்தாங்கன்னா இன்றைக்கு இந்த சௌந்தர்யா ஜாக்லின் அவங்களுக்கு ஈக்குவலா இவங்களை வந்து டொரல் பண்ற அளவுக்கு வந்திருக்க தேவையில்லை. என்ன இருந்தாலும் மாஞ்சரி வந்து சௌந்தர்யா ஜாக்லினை விட எவ்வளோ பெட்டர் தான். ஏன்னா காசு செலவழிக்காம பிஆர் டீம் வைக்காம அவங்க வந்திருக்காங்க. சௌந்தர்யா ஜாக்லின் பண்ண போல குப்பை வேலைகளோ கேவலமான விடயங்களோ அவங்க பண்ணல. பட் Muthukumaran சொன்னதை அவங்க அன்றே கேட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த நிலைமை கூட வந்திருக்காது. சரிங்களா? She is much better than Soundarya and Jacquline. எனக்கு நான் bigg boss tamil சரித்திரத்தில் பார்த்தேன் இந்த பிக் பாஸ் ஷோக்கு வர தகுதி இல்லாத கேவலமான போட்டியாளர்கள்னா ஒன்று சௌந்தர்யா, இன்னொன்று ஜாக்லின். ஓகே, இது ஒரு விடயம். அடுத்தது தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களை பற்றி Muthukumaran அவர்கள் சொன்னது. இந்த விடயம் வந்து என்னுடைய தாத்தா சொல்லுவாங்க. தலைவர் நேரில் பார்த்தது மாமா வந்து சொல்லுவாங்க, தலைவரோட கை வந்து எப்பயுமே இப்படிதான் இருக்கு, இப்படிதான் இருக்கு. அவர் நடக்கைக்குள்ளெல்லாம் இப்படிதான் இருக்கும். ஸ்பீச் பண்ணக்குள்ளேயும் சரி, இருக்கைக்குள்ளேயும் சரி, நடக்கைக்குள்ளேயும் சரி. அது என்னன்னா அந்த பாசிட்டிவ் இது வந்து நம்மளை விட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் நம்ம நார்மலாக கையை இப்படி வச்சிருக்கிறதுக்கும் இப்படி வச்சிருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. செஞ்சு பாருங்க. அது எங்களுடைய தாத்தாலாம் சொல்லுவாங்க. சரியா? அது தலைவரோட ஃபேன்ஸ் பல பேர் வந்து பண்ணுவாங்க. இப்போ முத்து அவர்கள் அதை அழகா சொன்னாரு. அப்பதான் நமக்கு விளங்கிச்சு ஏன் வந்து முத்துவோட நமக்கு அப்படி கனெக்ட் ஆச்சு அப்படின்னு. தலைவர் ஃபேன் இல்லை, நான் சப்போர்ட் பண்ண எல்லாரும் அபிஜித் தெலுங்கு சீசன் 4 தலைவர் ஃபேனு, அதுக்கப்புறம் சீசன் 5 ராஜு தலைவர் ஃபேனு, சீசன் 6 வந்து அசீம் ஜனனி தலைவர் ஃபேனு, பிபி அல்டிமேட் பாலாஜி முருகதாஸ் தலைவர் ஃபேனு, அப்புறம் பிக் பாஸ் 7 பிரதீப் அண்ணா அவர் வந்து தலைவரோட வெறித்தனமான ரசிகர், அர்ச்சனா தலைவர் ஃபேனு. அப்ப நம்ம சப்போர்ட் பண்ண எல்லாருமே வந்து என்ன அந்த ஒரு இது ஒன்று வருது. இப்போ Muthukumaran Bigg Boss 8 Tamil தலைவர் ஃபேனு. ஸோ இது வந்து நமக்கு கேட்கக்குள்ளேயே அப்படி ஹாப்பியாக இருக்கக்குள்ள எல்லா தலைவர் ஃபேன்ஸோட குரூப்லையும் ஷேர் பண்ணியாச்சு. நம்மளும் அட்மினாக இருக்கோம் தலைவர் ஃபேன்ஸோட ஒரு 3 லட்சம் இது மெம்பர்ஸ் இருக்கிறதுல. அப்போ தலைவர் ரசிகர்கள் முத்துவை கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம என்ன சுத்தமாக இருந்தால் நமக்கான சப்போர்ட் தானாக வரும். பணம் ஒன்றும் தேவையில்லமா, குணம்தான் தேவை அப்படின்றது முத்து விடயத்தில் பார்க்க முடிஞ்சது. சிறப்பாக இருந்துச்சு. எப்படி தலைவர் சொல்வார்ல படையப்பா படத்தில் என்ன இந்த அரசாங்கமே அவங்க பக்கம் பண்ணி, தலைவர் சொல்வார் போடா அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் பண்ணி. முத்து விடயத்தில் இதான் கண்ணா வேற மாதிரி இருந்துச்சு. ஓகே, என்னோட சந்தோஷத்துக்கு வேற விடயங்கள் காரணம் இருக்கு. ஏன்னா போக போக உங்களுக்கு புரியும். ஜனவரி மாதம் பொங்கல் முத்துக்குமரனோட பொங்கலாக இருக்கும். Mark my words. Okay சரி, இது ஒரு விடயம். அடுத்தது வந்து நம்ம போலி சௌந்தர்யா, போலி ஜாக்குலின், இந்த ரெண்டையும் ஷோ விட்டு கலைச்சாலே அந்த ஷோ உருப்பிடும். சரி, அப்ப இந்த ஜாக்குலினோட அந்த கேடுகட்ட செயல் 6 ஜாமில் 4 ஜாம் எடுத்தது இந்த அம்மா. சாச்சனா அவர்களுக்கு ஒரு கெட்ட பேர் வரணும்னு தான் இது வந்து இப்படி ஒரு கேவலத்தை பண்ணிச்சுது. அது பலனா, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் ஒரு திருட்டை பண்றவனுக்கு இல்லை செகண்ட் டைம் பண்றவனுக்கு கையெல்லாம் உதறும். ஆனால் அப்படியே தண்ணி குடிக்கிற மாதிரி நம்ம தண்ணியை வந்து ஒரு நாளைக்கு எக்கச்சக்கமாக குடிப்போம் இல்லை, நல்ல தண்ணி. அப்போ அதே மாதிரி தான் பரம்பரை அந்த டெய்லி வந்து இந்த பொய் சொல்கிறவங்க, அடுத்தவங்களை மாட்டி விட நினைக்கிறவங்க, ஒருத்தங்களுக்கு முன்னுக்கு போலியாக நடிக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கைவந்த கலை. அதான் ஜாக்லின்னு அந்த மிடில் கிளாஸ் எழுதினால அதோட அவங்களோட இது முடிஞ்சு. ஒரு குப்பை குப்பை எண்ணம், அவங்களோட குப்பை எண்ணம். சரி, அப்போ அப்படி இருக்கக்குள்ள அவங்க பண்ண இன்னொரு கேவலமான விடயம், அந்த சின்ன பொண்ணு சாச்சனா அவர்கள் மீது பழிய போட்டது. அத்தனை பேரும் சாச்சனாவை சொல்லிக்குள்ள அந்த பொண்ணு அலைக்குள்ள இந்த அம்மா வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி இப்போ வரைக்கும் இருக்குது. அப்ப அதற்கு வந்து மக்கள் செல்வன் தரப்புல இருந்து குறும்படம் போடணும்னு கேட்டிருக்காங்க. டிவி வந்து குறும்படம் வேணாம்னு சொல்லி கொண்டிருக்காங்க. சரிங்களா? ஏன்டா இந்த பொழப்பு? அப்ப சாச்சனாக்கு நெகட்டிவிட்டி வந்தா வளர்ற பிள்ளை இனிமேல் தான் அவங்களுக்கு ஒரு கரியர் இருக்கு. அவங்களோட கரியர் லைஃப் எப்படி போனாலும் பரவாயில்ல. இந்த அம்மா ஆல்ரெடி விஜய் டிவில இருந்துச்சு, நல்லா சொத்தெல்லாம் சேர்த்து வச்சிருக்கு. நடுவில் காணாம போயிட்டாங்க, வெளிநாட்டுக்கு போனாங்க, எங்க போனாங்கன்னு தெரியல. இப்ப திரும்ப இவங்க வரணும், திரும்ப அவங்களுக்கு கரியர் நல்லா இருக்கணும்ன்றக்காக இவங்களை காப்பாத்துறதுக்கு ஒரு இது ஒன்று நடக்குது. இது என்ன நியாயம்? இது என்ன நியாயம்னு நான் கேட்கிறேன். மனசாட்சி இல்லையாடா உங்களுக்கெல்லாம்? மக்களை நீங்க பதில சொல்லுங்க. கண்டிப்பா இதை பற்றி அப்டேட் வர வர நான் பேசுவேன். சரிங்களா? ஓகே, அடுத்தது ஓட்டிங் விடயம். ஓட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா Muthukumaran அவர்கள் அசைக்க முடியாத உச்சத்துல ஒபிஷியலையும் சரி அன்அபிஷியலையும் சரி இருக்காரு. அன்அபிஷியல்ல மட்டும்தான் சௌந்தர்யா ரெண்டாவது இடம், ஒபிஷியலி சௌந்தர்யா ரெண்டாவது இடம் இல்லை. சரிங்களா? ரெண்டாவது இடத்துல எனக்கு வருகின்ற தகவல்களின்படி தீபக் இல்ல, ரெண்டாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விஷாலும் அருண் அவங்களும் தான் மாத்தி மாத்தி வந்து கொண்டிருக்காங்க அப்படி என்பது எனக்கு தகவல் ஒபிஷியலி. சரிங்களா?
இல்லை, அவர் எனக்கு அனுப்பினவர். ஸோ இதுதான் சரிங்களா. ரெண்டாவது இடத்துல இது வரைக்கும் சௌந்தர்யாவோ ஜாக்லினோ இது வரைக்கும் இந்த 6 வாரத்தில் வரவில்லை. விஷால் வந்திருக்காரு, தீபக் வந்திருக்காரு, அவர் நாமினேஷன்ல வரைக்குள்ள அருண் பிரசாத் வந்து வந்திருக்காரு. சௌந்தர்யாவுக்கோ ஜாக்லினுக்கோ மக்கள், குடும்ப மக்கள் ஓட் வந்து போடவில்லை. இதுதான் நிலவரம். Muthukumaran ஆல்வேஸ் டாப், அவருக்கு கிட்ட கூட யாராலையும் வர முடியல. பல லட்சங்கள் ஓட் வந்து டிஃபரண்ட் 1க்கும் 2க்கும் சரிங்களா. சரி, இப்ப கடைசி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒபிஷியலி வந்து தர்ஷிகா, ஆனந்தி, வர்ஷினி, ராணவ் இவங்க தான் இருக்காங்க அப்படி என்பது தகவல். ஸோ எனக்கு தெரிஞ்சு சாச்சனா அவர்களுக்கு எதிராக டீம் வந்து இருக்கு, அது உண்மை. அது ஏன்னா சாச்சனா அவர்கள் சௌந்தர்யா, சாச்சனா இருக்க இருக்க சௌந்தர்யாவோட கேவலமான முகம், ஜாக்லினோட கேவலமான முகம் வெளியில வருது. ஸோ அதனாலேயே சாச்சனாவுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி வெளியில அனுப்புறதுக்கு அந்த டீமுக்குள்ள இருக்கிற சௌந்தர்யா ஜாக்லினுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் பண்ணி கொண்டிருக்காங்க சரிங்களா. ஆனா மக்கள் செல்வன் இருக்கிறபடியா அதை வந்து அவங்களால இது வரைக்குமே பண்ண முடியல. அந்த சௌந்தர்யாவை பெரிய ஒரு இது மாதிரி காமிக்க முடியல. அதனால மக்கள் செல்வனுக்கு எதிராக நிறைய வேலைகள் இவங்களே பண்ண சொல்லி பண்றாங்க. இதுதான் உண்மை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள உண்மையான அப்டேட்டின் படி, இப்போ இருக்கிற அப்டேட்டின் படி, இன்னைக்கு வியாழக்கிழமை அப்டேட் நைட் ஓட்டிங் படி, ஒஃபிஷியல் ஓட்டிங் படி தர்ஷிகா, ஆனந்தி, வர்ஷினி, ராணவ் இதுல யாராவது ஒருத்தங்க தான் வெளியில போவாங்க சரிங்களா. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.